Praise the Lord brothers and sisters. அப்போஸ்தலர் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
அப்போஸ்தலருடைய நடபடிகள் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் ஐம்பது கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. பேதுருவும் யோவானும் இணைந்து எங்கே சென்றனர்? விடை தேவாலயத்துக்கு. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. டேஸ் வேளையாகிய டேஸ் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். விடை ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. சப்பாணியாய் பிறந்த ஒரு மனுஷனை எங்கே சுமந்து கொண்டு வந்தார்கள்? விடை தேவாலயத்துக்கு. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் நான்கு. தேவாலய வாசல் எவ்வாறு அழைக்கப்பட்டது? விடை அலங்கார வாசல். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. அலங்கார வாசல் என்னப்பட்ட தேவாலய வாசலண்டையிலே யாரை வைப்பார்கள்? விடை தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பாணியாய் பிறந்த ஒரு மனுஷனை. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு. சப்பாணியாய் பிறந்த ஒரு மனுஷனை தேவாலய வாசலண்டையிலே எதற்காக வைப்பார்கள்? விடை தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஏழு. பேதுரு மற்றும் யோவானிடம் பிச்சை கேட்டது யார்?
விடை சப்பாணியாய் பிறந்த ஒரு மனுஷன். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் எட்டு. எங்களை நோக்கிப் பார் யார் யாரிடம் கூறியது? விடை பேதுருவும் யோவானும் சப்பாணியாய் பிறந்த ஒரு மனுஷனிடம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. சப்பாணியாய் பிறந்த ஒரு மனுஷன் பேதுரு மற்றும் யோவானிடத்தில் டேஸ் கிடைக்குமென்று எண்ணி அவர்களை டேஸ் பார்த்தான். விடை ஏதாகிலும் கிடைக்குமென்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பத்து. வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை யார் யாரிடம் கூறியது? விடை பேதுரு சப்பாணியாய் பிறந்த ஒரு மனுஷனிடம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சப்பாணியாய் பிறந்த மனுஷனிடம் கூறியது யார்? விடை பேதுரு. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. டேஸ் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று பேதுரு கூறினான். விடை நசரேயனாகிய. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. சப்பாணியாய் பிறந்த மனுஷனை பிடித்து தூக்கிவிட்டது யார்? விடை பேதுரு. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஆறு மற்றும் ஏழாம் வசனங்கள். கேள்வி எண் பதினான்கு. பேதுரு தன் டேஸ் கையினால் சப்பாணியை பிடித்து தூக்கிவிட்டான். விடை வலது கையினால். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. எவைகள் பலன் கொண்டது?
விடை சப்பாணியுடைய கால்களும் கரடுகளும். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. சப்பாணியாய் பிறந்த மனுஷன் தான் சுகம் பெற்றதும் முதலில் சென்ற இடம் எது? விடை தேவாலயம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. சப்பாணியாய் பிறந்த மனுஷன் சுகம் பெற்றவுடன் என்ன செய்து கொண்டு தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான்? விடை தேவனை துதித்து கொண்டு. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. குதித்தெழுந்து நின்று நடந்தவன் யார்? விடை சப்பாணியாய் பிறந்த ஒரு மனுஷன். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. சப்பாணிக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தவர்கள் யார்? விடை ஜனங்கள் எல்லாரும். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்தாம் வசனங்கள். கேள்வி எண் இருபது. பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டது யார்? விடை குணமாக்கப்பட்ட சப்பாணி. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. எங்கே பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்த சப்பாணியை பேதுரு குணமாக்கினான்? விடை தேவாலயத்தின் அலங்கார வாசலண்டையிலே. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ரெண்டு. ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து எங்கே ஓடி வந்தார்கள்? விடை சாலமோன் மண்டபம் என்னப்பட்ட மண்டபத்திற்கு. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து எவர்களிடத்தில் ஓடி வந்தனர்?
விடை பேதுரு மற்றும் யோவானிடம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறதென்ன? யார் யாரிடம் கூறியது? விடை பேதுரு ஜனங்களிடம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. எவைகளினால் தாங்கள் சப்பானியை நடக்க பண்ணவில்லை என்று பேதுரு ஜனங்களிடம் கூறினான்? விடை தங்கள் சுய சக்தியினாலும் சுய பக்தியினாலும். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் எங்கள் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. தயவுசெய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி எங்களை வீடியோஸ் போட இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. நம்முடைய பிதாக்களின் தேவன் யாரை மகிமைப்படுத்தினார்? விடை தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. இயேசுவை விடுதலையாக்க தீர்மானித்தது யார்? விடை பிலாத்து. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. பிலாத்துவுக்கு முன்பாக இயேசுவை மறுதலித்தவர்கள் யார்? விடை ஜனங்கள். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. இயேசு எப்படிப்பட்டவர்? விடை பரிசுத்தமும் நீதியும் உள்ளவர். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பது. யாரை தங்களுக்காக விடுதலை பண்ண வேண்டுமென்று ஜனங்கள் பிலாத்திடம் கேட்டனர்?
விடை கொலை பாதகனை. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. டேஸ் கொலை செய்தீர்கள் என்று பேதுரு ஜனங்களிடம் கூறினான். விடை ஜீவாதிபதியை. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு. எதற்கு நாங்கள் சாட்சிகளாயிருக்கிறோம் என்று பேதுரு கூறினார்? விடை இயேசுவை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினதற்கு. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. சப்பானியாய் பிறந்த மனுஷனை பலப்படுத்தினது எது? விடை இயேசுவின் நாமம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. இயேசுவின் நாமத்தை பற்றும் டேஸ். விடை விசுவாசம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. இயேசுவால் உண்டாகிய டேஸ் சப்பானியாய் பிறந்த மனுஷனுக்கு டேஸ் சுகத்தை கொடுத்தது. விடை இயேசுவால் உண்டாகிய விசுவாசம் சப்பானியாய் பிறந்த மனுஷனுக்கு சர்வாங்க சுகத்தை கொடுத்தது. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. ஜனங்களும் அதிகாரிகளும் எதினாலே இயேசுவை கொலை செய்தார்கள் என்று பேதுரு அறிந்திருந்தார்? விடை அறியாமையினாலே. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. கிறிஸ்து பாடுபட வேண்டுமென்று தேவன் எவர்களுடைய வாக்கினால் முன்னறிவித்தார்? விடை தம்முடைய தீர்க்கதரிசிகளுடைய வாக்கினால் முன்னறிவித்தார். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. கர்த்தருடைய சந்நிதானத்திலிருந்து டேஸ் வரும்படிக்கு மனந்திரும்பி குணப்பட வேண்டும்.
விடை இளைப்பாறுதலின் காலங்கள். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. உங்கள் பாவங்கள் டேஸ் செய்யப்படும் பொருட்டு நீங்கள் டேஸ் குணப்படுங்கள். விடை நிவிர்த்தி செய்யப்படும் பொருட்டு மனந்திரும்பி குணப்படுங்கள். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. எது இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? விடை பரலோகம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. எவைகள் நிறைவேறி தீரும் காலங்கள் வருமளவும் பரலோகம் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? விடை தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகள் எல்லாருடைய வாக்கினாலும் உரைத்தவைகள் எல்லாம் நிறைவேறி தீரும் காலங்கள் வருமளவும். அப்போஸ்தலர் மூன்று இருபத்தி ஒன்று. கேள்வி எண் நாற்பத்தி ரெண்டு. கர்த்தர் என்னைப் போல ஒரு தீர்க்கதரிசியை எழும்ப பண்ணுவார் என்று கூறியது யார்? விடை மோசே. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. கர்த்தர் என்னைப் போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக உங்கள் டேஸ் எழும்ப பண்ணுவார் என்று மோசே பிதாக்களிடம் கூறினார். விடை சகோதரரிலிருந்து. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. யார் உங்களுக்கு சொல்லும் எல்லாவற்றிலும் அவருக்கு செவி கொடுங்கள் என்று மோசே கூறினார்? விடை கர்த்தர் தன்னை போல் எழும்ப பண்ணும் தீர்க்கதரிசிக்கு. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், அதாவது இயேசு கிறிஸ்து. கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. யார் ஜனத்தில் இராதபடிக்கு நிர்மூலமாக்கப்படுவான்? விடை கர்த்தர் மோசேயைப் போல எழுப்பும் தீர்க்கதரிசியின், அதாவது இயேசுவின் சொற்கேளாதவன். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. டேஸ் முதற்கொண்டு எல்லா தீர்க்கதரிசிகளும் கிறிஸ்துவின் நாட்களை முன்னறிவித்தார்கள்.
விடை சாமுவேல். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. உன் சந்ததியினாலே பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் யார் யாரிடம் கூறியது? விடை தேவன் ஆபிரகாமிடம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. நீங்கள் யாருக்கு புத்திரராயிருக்கிறீர்கள் என்று பேதுரு ஜனங்களிடம் கூறினான்? விடை தீர்க்கதரிசிகளுக்கு. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. தேவன் நம்முடைய டேஸோடே பண்ணின டேஸுக்கும் புத்திரராயிருக்கிறீர்கள் என்று பேதுரு இஸ்ரவேல் ஜனங்களிடம் கூறினான். விடை முன்னோர்களோடே பண்ணின உடன்படிக்கைக்கும். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. தேவன் இயேசுவை எழுப்பி எதற்காக முதலாவது இஸ்ரவேலரிடம் அனுப்பினார்? விடை பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி அவர்களை ஆசீர்வதிக்கும்படி. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.